இந்த ஆளு இங்க போயிருவான், இவன் இங்க வந்துருவான் பெரிய இடத்துக்கு.
இந்த ஆளு இங்க வந்து
அதுக்கப்புறம் இவன் மயன் இங்க இருப்பான், இவன் இங்க போயிருவான், இவரு இங்க வந்துருவாரு.
நீங்க இவர் இங்க இவங்க யாரும் இங்க போக முடியாது.
இந்த கீழே கிடக்கிற யாருமே இந்த பாதி காலாண்டுக்கு மேல போக முடியாதுல்ல. இதுதான் திமுக ஆட்சி, திமுக கட்சி.
தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியலுக்கான ஒரு ஆயுதம் தான் கரூர் சம்பவம்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் லெட்டர் பேட் கட்சியிலேருந்து பெரிய கட்சிகள் வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா கரூர் விஷயத்தை பற்றி அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் விஜயன ஒரு வீடியோ கிளிப்பிங் போட்டார். நம்ம அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூருக்கே போய் வீடியோ கால் பண்ணி விஜயனன் பேச வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக பேமெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. அதே மாதிரி விஜயனன் அவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிட்டாங்க. கூடிய விரைவில் போய் மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மண்டபம் கிடைக்கலன்னு சொல்லி இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் தமிழக வெற்றி கழகம் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த அரசியலுமே நாங்கள் பண்ணல. அப்படி விஜய் அவர்கள் பண்ணணும்னு நினச்சிருந்தா எவ்வளோ பண்ணியிருக்கலாம். இந்த ஒரு 10 நாளில் பெரிய பெரிய விஷயங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கலாம். பெருசாக அறிக்கையை கொடுத்துருக்கலாம், வந்திருக்கலாம், போயிருக்கலாம், ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது எதுவுமே பண்ணல. ஆனால் இதை அவர் அரசியலாக்க விரும்பல. அவரோட சொந்த குடும்பமாக அந்த 41 குடும்பத்தை தத்தெடுத்திருக்காரு. ஆனால் தமிழக மக்கள் அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கான மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நிறைய அரசியல்வாதிங்க எது ஏதோ பண்ணுறாங்கன்னு சொன்னல, அதை விட மோசமான விஷயம் திமுக அரசு கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து என்னோட 4-5 வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. டே பை டே பார்த்தீங்கன்னா நம்ம காதுக்கு வர விஷயங்கள் கேட்க கூட முடியல. என்னடா 75 வருஷமாக இருக்கிற ஒரு கட்சின்னு சொல்கிறாங்க திமுக, திராவிட முன்னேற்ற கழகம்லாம் சொல்கிற ஒரு கட்சி இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துப்பாங்களா? விஜய் அவர்களை அழிக்கணும்ன்றனால இவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்களா? அப்போ தான் யோசிக்க தோணுச்சு. முன்னாடி காலத்தில் எம்ஜிஆர் இருக்கும்போதும் அந்த மாதிரி டைம்லலாம் இவனுங்க எவ்வளோ கேவலமான விஷயம் பண்ணியிருப்பாங்க. இது டே பை டே ஒவ்வொரு விஷயம் நம்ம காதுக்கு அங்கே இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற மீடியாவில் வர நியூஸும் நம்ம தோழர்கள் சொல்கிற நியூஸ்லாம் கேட்கும்போது எனக்கே என்னடா இவனுங்க அரசியல்வாதி தானா, சீப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு அவங்கள நான் தள்ளிட்டேன்னு சொல்லலாம். நான் மட்டும் கிடையாதுங்க, பார்க்குற மக்களே அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். அதனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம கரூர் சம்பவத்தை பற்றி எதுவும் பேச போகிறது கிடையாது. என்ன நடந்தாலும் தலைவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூருக்கு போன அப்புறம் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஆன்லைனில் வந்த சில விஷயங்கள் தான். அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பொதுவாக திமுக IT wing சைட்லேருந்து எல்லாருமே கேட்குற கேள்வி அதுதான், இவ்வளோ விஷயம்லாம் நடந்துச்சு, நீங்கள் தான் ஓடி ஒளிஞ்சிட்டீங்க, உங்கள் நிர்வாகிகள் எங்கே, உங்கள் மாவட்ட செயலாளர் எங்கே, உங்கள் பகுதி நிர்வாகிகள் எங்கே, உங்கள் கட்டமைப்பு எங்கே போச்சு, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருமே தலைமறைவா, இந்த இவ்வளோ கேள்விகள்லாம் வந்தது தெரியுமா? ஸோ நிஜமாலே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? என்ன பண்ணிட்டு இவ்வளோ வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நிறைய டிவி டிபேட்ஸில், ஆன்லைனில், யூடியூப் சேனல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளும் கரூரில் நடந்த விஷயங்கள், அந்த 41 குடும்பத்தை பற்றியெல்லாம் அரசியல் மையப்படுத்தி நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து எதுவுமே வரல, யாருமே இன்டர்வியூ கொடுக்கல, யாருமே டிபேட்டுக்கு போகல, எதுவுமே போகல. எங்கே போனாங்க நிர்வாகிகள் எல்லாருமே கேட்டிருக்கும்போது இன்னொரு சைடு சைலண்டாக மீன்ஸ் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த மீடியாலையும் இது கவரேஜ் பண்ணலை, யாருமே இதை டெலிகாஸ்ட் பண்ணல. காரணம் என்ன, நம்ம சேனலில் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். காரணம் என்னென்னா இது எடுத்து கேரி பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி தான் சூழல். நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தால் அதெல்லாம் பெருசாக ப்ரொமோட் பண்ணுவாங்க நியூஸில். நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த கட்சி, அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி பெருசாக யாரும் பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட 2000லேருந்து 2500 நாளைக்கு மேலே தாண்டி பார்த்தீங்கன்னா தளபதி விஜயனோட விலையில்லா விருந்தகம், இதை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் நான் பண்ணி போட்டிருக்கேன். திரும்பவும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும், நிறைய பேருக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணுன்றனால தான் சொல்கிறேன். 2500 நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில், சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மாதிரி பல டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் போயிட்டுருக்கு. என் தொகுதி வில்லிவாக்கத்தில் டிப்போ கிட்ட போயிட்டுருக்கு. சென்னை, வட சென்னையில் கீழ்ப்பாக்கில் அந்த சைடு எல்லா இடத்துலையும் போகுது, குளத்தூரில் போகுது, அம்பத்தூரில் போகுது, இந்த மாதிரி பல இடத்துல சேலம், திருச்சி, மதுரை சொல்லிக்கிட்டே போகலாம். விலையில்லா விருந்தகம்னா என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது நீங்கள் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு இது ஒன்று ஓப்பன் பண்ணாங்க, திட்டம் ஒன்று, அம்மா உணவகம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ குறைந்த கட்டணத்தில் சாப்பாடு. அதே மாதிரி கலைஞர் உணவகம் இருக்கான்னு தெரியல, நான் எங்கேயும் பார்க்கல. அப்படி இருந்தால் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணாங்க. மக்கள் பணத்தில் எடுத்து பண்ணுறதுல எனக்கு பெருசாக ஓகே, நம்ம பணத்தில் பண்ணுறாங்க, மக்களுக்காக பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் இந்த விலையில்லா விருந்தகம் 2500 நாளைக்கு மேலானா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள் எத்தனை வருஷம் ஆகுதுன்ட்டு. அதாவது நம்ம கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் தான் ஆக போகுது. ஆனால் 2500 நாள்னா கணக்கு போட்டு பாருங்கள். விஜய் அண்ணா மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஆரம்பித்த திட்டம் இது. தமிழ்நாட்டில் பல, ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாதுங்க, பல இடத்துல நடந்துட்டு இருக்கு. 365 நாளும் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகத்தில் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தளபதி விஜயனோட ரொட்டி முட்டைப்பால் திட்டம் நான் வில்லிவாக்கத்தில் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே நம்ம இது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பல வருஷமாக பார்த்தீங்கன்னா பல தொகுதியில் சண்டே சண்டே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொட்டி முட்டைப்பால் திட்டம், இது கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். எம்ஜிஆர் காலகட்டத்தில் இது ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் கைவிட்டுட்டாங்க, அதனால யாரும் அதை எடுத்து பண்ணலை. ஆனால் விஜய் அண்ணா இது சின்ன விஷயம் தாங்க. ரொட்டி முட்டை பால்னா எவ்வளோ ஆக போகுது? ஒரு 200 250 குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ செலவு பண்ணி பார்த்தாலும் ஒரு 2000 2500 ரூபா மேலே போகாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் லீவு நாள்லாம் பசங்க அதிகமாக வருவாங்க, ஒரு 3000 பட்ஜெட் வரும். எல்லா சண்டேவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இலவச சட்ட ஆலோசனை மையம், அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணுன்றனால தான் இதை திரும்ப அழுத்தமாக சொல்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்க யாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ, லீகல் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது எங்கே போகணும், யாரை பார்க்கணும். இப்போ ஒரு வக்கீலை, ஒரு அட்வொகேட்டை பார்க்கணும்னா எவ்வளோ செலவாகும், நம்ம காசு கொடுத்து பார்க்கணுமா, அதெல்லாம் பெரிய செலவு, நம்ம யார்கிட்ட போகணுன்றது தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக இதை நான் தெரியப்படுத்துகிறேன். தளபதி விஜயனன் சார்பாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இலவச சட்ட ஆலோசனை மையம் திறந்திருக்கும். உங்கள் மாவட்ட செயலாளர், அதாவது அங்கே இருக்கிற அந்த தொகுதியில் இருக்க மாவட்ட செயலாளர் நீங்கள் போய் பார்த்தாலே அவங்களே உங்களை கைட் பண்ணுவாங்க. இலவசமாக உங்களுக்கு ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க தேவையில்ல. உங்களுக்கு என்ன கேஸாக இருந்தாலும் உட்காந்திங்கன்னா அது எப்படி போகணும், யாரை அப்ரோச் பண்ணணும், எந்த மாதிரி கொண்டு போகணும், அவங்க லீகலான எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃப்ரீயாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க.
இதுதாங்க இலவச சட்ட ஆலோசனை மையம். அதே மாதிரி donation, blood donation app, eye donation ஆப்பெல்லாம் ஒரு சைடு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் கல்வி. நம்ம எல்லாருமே சொல்கிற விஷயம் தான், கல்வி தான் ரொம்ப சிறந்ததுன்ட்டு. அதை விஜய் அண்ணா எப்போவே கையில் எடுத்துட்டாருன்னு சொல்லலாம்.
தளபதி விஜய் பயிலகம், அதிலேருந்து நம்மளுக்கு டெய்லி டியூஷன் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வெற்றிகரமாக 77வது நாள் டியூஷன் நடந்து கொண்டு இருக்குது.
இலவச பயிலகம் அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வட்டத்தில் ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஈவினிங் ஆனால் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இருக்குது, அங்கே போர்டு இருக்குது, நல்லா படித்த டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட குழந்தைங்கலேருந்து +2 படிக்கிறவங்களுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக டியூஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஈவினிங் 6 o'clockலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டியூஷன் போயிட்டுருக்கு. இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறது யாருக்குன்னா தெரியுமா? நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் நியூஸ்ல எல்லாம் இது டெலிகாஸ்ட் பண்ணாதனால சாதாரண மக்களுக்கு இது போய் சேராது. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இது என்னோட ரெக்வஸ்ட். நான் எந்த வீடியோக்கும் இந்த அளவுக்கு ரெக்வஸ்ட் பண்ண மாட்டேன். இதை தயவு செஞ்சு நிறைய பொதுமக்கள்கிட்டையும் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், ஆன்லைனில் இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து வரலங்க, இதுக்கு முன்னாடி இந்த இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்காருன்ட்டு. இப்போ வேணால் நீங்கள் பாருங்கள், இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, பொங்கலுக்கு 100% பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கொடுப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. எப்படி 5000 ரூபா கொடுப்பாங்க? ஆனால் இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? 0, ஒரு ரூபா கூட தெரில. இப்போ தீபாவளிக்கு சில்வர் குடம், அந்தந்த தொகுதியில் செந்தில் பாலாஜி கரூரில் வீடு வீடாக போய் சில்வர் குடம், உள்ளே பார்த்தீங்கன்னா பேக் வச்சு அதுக்குள்ளே ஒரு பணம், அதுக்குள்ளே வேட்டி சேலை, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இந்த சைடு உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா புடவை, வேட்டி சேலை, இந்த தூய்மை பணியாளர்களை உட்கார வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டண்டெல்லாம் நடக்குது. ஆனால் 4 வருஷமாக என்ன நடந்தது? இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் ஜே ஜே செந்தில்நாதன் அண்ணனும் அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு இலவசமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம கழக பொதுச் செயலாளர் தான் அதை இனாகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ஒரு வண்டி வாங்கி கொடுத்ததும் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்பீங்க. இந்த மாதிரி பல மாவட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ், 2 ஆம்புலன்ஸ்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10-15 தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா போன மாதம் நினைக்கிறேன் கிருஷ்ணகிரியில் மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட 100-150 பேருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி கொடுத்தாங்க. 4 வருஷமாக கொடுக்காத வண்டி, 4 வருஷமாக மனு போட்டு மாற்றுத்திறனாளிங்க அலைஞ்சு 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 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்காத வண்டி இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷனை வச்சுட்டு இந்த வருஷம் இந்த 150 பேருக்கு வண்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் அரசாங்க பணத்துலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பணம் யாருது? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கட்டுற வரி பணம் தானே. நம்ம பணத்தை எடுத்து நம்மளுக்கே கொடுக்குறதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, என்ன ஒரு உதவின்னு சொல்லலாம். ஆனால் இது இந்த ஆம்புலன்ஸு, இந்த ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி கொடுத்தாங்கன்னு சொன்னல, இது எல்லாமே அங்கே இருக்கிற நிர்வாகிகளோட பணம். அதே மாதிரி விலையில்லா விருந்துங்க மாறிங்க போது எங்கள் தலைவர் தளபதி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நாள் கூட அதோட அடுப்பு அணையக்கூடாதுன்ட்டு. அதனால அந்த நிர்வாகிங்க, இது விஜயனெல்லாம் காசு கொடுக்கல, அந்த நிர்வாகிங்களே கொடுக்குறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு விலையில்லா விருந்தகத்தில் சாப்பாடு போடணும்னா கிராண்டாக போடணும்னா 10,000 ஆகுங்க, 10,000 வரும். ஆனால் நம்ம விலையில்லா விருந்தகத்தில் 150 பேர்லேருந்து 250 பேர் வரைக்கும் சாப்பிட்டு போகிறாங்க, 10,000 ஆகும். ஒரு கம்மி பட்ஜெட்னா 3500லேருந்து 5000 ரூபா ஆகும். ஒரு 150 பேர் சாப்பிட்ணுன்னா ஒரு 3500 to 5000 ஆகும். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு இந்த 5000 ரூபா செலவு பண்ணுறாங்க தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில் பல இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ மக்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த 5000 ரூபா வாங்கிட்டு அடுத்த 5 வருஷத்தை நீங்கள் கோட்டை விடணுமா? தினந்தோறும் டெய்லி 5000 ரூபா செலவு பண்ணி மக்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள், நிறைய ஆட்டோ ஓட்டுற ஆட்டோ டிரைவர்ஸ், செக்யூரிட்டிக்கு வேலைக்கு போகிறவங்க, நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு போகிறவங்க எல்லாருமே, குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கும் சேர்த்து டிஃபன் பாக்ஸில் வாங்கிட்டு போகிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள். இந்த விலையில்லா விருந்தகத்தை பொங்கல், வடை, ஸ்வீட்டு, அதே மாதிரி இட்லி, நிறைய விஷயங்கள். நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போனால் எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏனோ தானெல்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 2500 நாளைக்கு மேலேன்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க எத்தனை வருஷம் ஆகுதுன்ட்டு. இது யாருக்குமே தெரியாது. அம்மா உணவகத்தில் கூட நீங்கள் காசு கொடுத்தா தான் இட்லி வடையெல்லாம் கிடைக்கும். ஆனால் இங்கே இலவசமாக போட்டுட்ருக்காங்க. உணவும் கல்வியும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிடைக்கணுன்றதான் நம்ம தலைவர் தளபதியோட ஒரு கண்டிஷன் சொல்லலாம். அது ரெண்டுமே. இந்த பயிலகத்தில் எத்தனை பிள்ளைகள் படிக்கிறாங்க தெரியுமா? அங்கே கம்ப்யூட்டருக்கு இப்போ நல்லா பயங்கரம் படிப்பறிவு இல்லை ஒரு டீச்சர்ஸை நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சது கிடையாதுங்க. கட்சியெல்லாம் 2 வருஷம் தான் ஆகுது. ஆனால் வேலைகள் இந்த ட்ரௌன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அது எத்தனை வருஷமாக நடந்துருக்கு தெரியுமா? ஸோ இப்போ சொல்லுங்கள், இது ரெண்டுத்தையும் நான் எடுத்து சொல்கிறேன், ரெண்டுத்தையும் ஒரே இதில் தராசில் வச்சு நீங்கள் பாருங்கள். இன்ன வரைக்கும் உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற ஏதாவது பொதுமக்களோ சாதாரண ஒரு மக்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. அப்போ உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வட்ட செயலாளரோ, ஒரு தொண்டன், அடிமட்ட தொண்டனோ, இல்லை உங்களோட வார்டு கவுன்சிலரோ, உங்கள் வட்ட செயலாளரோ, இல்லை உங்களோட தொகுதி எம்எல்ஏவோ எம்பியோ யாராவது ஒருத்தர் உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்கு ஏதாவது உதவி பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்களா உங்கள் வீட்டுக்கு? உங்கள் பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தினந்தோறும் சாப்பாடு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொட்டி முட்டை பால் திட்டம், அதை யோசிச்சு பாருங்க. அவங்க பண்ணுறாங்க, அவங்க சொந்த செலவில் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரை நம்பி ஓட்டு போடலாம்? யோசிச்சு பாருங்க. தாராளமாக நீங்கள் போடலாம் விஜய் அவர்களை நம்பி. தலைவன் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தாங்க தொண்டர்கள் இருப்பாங்க. தலைவன் பார்த்துக்கு ஊழல் பண்ணிருந்தா மீதி எல்லாரும் எப்படி இருப்பாங்க? ஊழல் பண்ணி அந்த பணத்தை அடிச்சுட்டு அந்த பணத்தில் மக்களுக்கு நல்ல செய்யல என்ன நியாயம் இருக்குது? டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல், யோசிச்சு பாருங்க, 1000 கோடி. அப்போ எவ்வளோ பேரோட பணம் அதில் இருக்குது? ஸோ இது பார்த்தீங்கன்னா அரசாங்கமா? இதுக்கு நம்ம ஓட்டு போடணுமா? நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம போய் குத்திட்டு வரோம் தெரியுமா ஒரு ஓட்டு, அது இதுக்கு போதா? கண்டிப்பாக போன பொங்கலுக்கு தரல. நீங்கள் சாதாரணமாக படித்த பசங்கன்னா தெரியும், சாதாரணமாக இருக்கவங்க யோசிச்சு பாருங்கள். போன பொங்கலுக்கு 0, ஒன்றுமே தெரில. இந்த பொங்கலுக்கு 5000 ரூபான்னு பேசுகிறாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க, 100%. 10,000 கொடுத்தா கூட அதிசயப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எலெக்ஷன் 2026 எலெக்ஷனுக்காக கண்டிப்பாக வேலை செய்வாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இலவச சட்ட ஆலோசனை மையம்லாம் நிறைய பேருக்கு பயன்படும், நிறைய ஏழை மக்களுக்கு அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லு. அதே மாதிரி டியூஷன் சேர்க்கறதுக்கு நம்ம கையில் காசு இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கும், பசங்க வீட்டில் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பயன் பண்ணணும்னா அங்கே இருக்கிற நீங்கள் மாவட்ட செயலாளர் போய் பார்த்தாலே அவங்க உங்களை கைட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நடக்குது. இது எந்த மீடியாலும் பெருசாக சொல்ல மாட்டாங்க, எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. அதனால தான் ஒரு ஆம்புலன்ஸு ஒரு வண்டி சொன்னால் நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ஒரு வண்டி ஒரு ஆம்புலன்ஸ்லாம் பெரிய விஷயமான்ட்டு. அதனால தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு வண்டி கொடுத்தாலும் அது அவங்க சொந்த செலவில் பண்ணது தெரியுமா? அதே மாதிரி விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கல்வி விருது கொடுக்கும்போது அவரோட சொந்த பணத்தில் அத்தனை தொகுதியில் இருக்கவங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து அவங்களுக்கு அவார்டு கொடுத்து அனுப்பிச்சார். இந்த மாதிரி ஒரு தலைவன் தாங்க நமக்கு வேணும். நாங்கள் விலையில்லா விருந்தகத்துக்கு நாங்கள் போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனோன்னா அந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு அவர் பார்ப்பார், எப்படி போயிட்டுருக்கு, மக்கள் என்ன சொல்கிறாங்க, பயன்படுற அளவில் இருக்கா, ஓகே தானான்லாம் கேட்பார். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உள்ளே போகும்போது அந்த நிர்வாகி என்கிட்ட சொன்ன விஷயம், நாங்கள் உள்ளே போகிறோம் நண்பா, உள்ளே போகும்போது விலையில்லா விருந்தகம் நீங்கள் டெய்லி அப்டேட் பண்ண, டெய்லி 4 ஃபோட்டோ போடணும், தலைமை உத்தரவு. காலைல 7:30 to 8:30 சாப்பாடு போட்டால் 4 ஃபோட்டோஸ் மக்களுக்கு இது கொடுத்துருக்கோம், என்ன ஃபுட்டு கொடுத்துருக்கோம், எல்லாமே பக்கவாக நம்ம எடுத்து அப்டேட் பண்ணணும். அதெல்லாம் தலைவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதனால் அவர் உள்ளே போகும்போதே கேட்பார், எப்படி போயிட்டுருக்கு, நல்லா இருக்கா நண்பா, ஒரு நாள் கூட அடுப்பு அணையக்கூடாது. டேபிள் மேலே செக்கு வச்சுருப்பாராம், காசில் சைன் போட்டு பிளாங்க் செக் ஒன்று வச்சுருப்பாராம். அந்த செக்கை வந்தோடனே அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட வச்சுட்டு, நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும், தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா நம்ம மாவட்ட செயலாளர்லாம், ஆனால் இது எங்கள் பொறுப்பு, நாங்கள் ஒரு 2 நாள் சாப்பாடு போடும்போதே எங்களை கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சாங்க. இப்போ நாங்கள் ரோட்டில் போகும்போது எங்களை பார்த்தா எல்லாம் எந்திரிச்சு இருந்து மரியாதையாக பார்க்குறாங்க. எங்கள் கூட இருக்கிற நிர்வாகி யாருமே பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர்லாம் கிடையாதுங்க. எந்த அமைச்சரோ எந்த இதுவெல்லாம் கிடையாது. யாரையும் ஊழல் பண்ணல, எந்த மக்கள் பணம் பண்ணல, கட்டை பஞ்சாயத்து பண்ணல, இந்த லோக்கலில் இந்த மண்ணு கொட்டினா போய் காசு வாங்குறது, இந்த மாதிரி ஊழல் எதுவுமே நம்ம பண்ணல. எங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே ஆட்டோ ஓட்டுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, சாதாரண வேலை பண்ணுறாங்க, கூலி வேலை பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க நிர்வாகிகள். அவங்களாம் இந்த விலையில்லா விருந்தகத்தை எப்படி பண்ணுறாங்க தெரியுமா? அவங்கவுங்க பர்த்டேக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. என் பிறந்த நாளைக்கு அண்ணன் பேர்லாம் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி பண்ணி காசை சேமித்து சேமித்து வச்சு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு டெய்லி சாப்பாடு போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 5000 ரூபா செலவு பண்ணுறான் ஒரு நிர்வாகினா. அப்போ யோசிச்சு பாருங்கள், மக்களுக்காக அவங்க அவங்க ஆட்சியில் வந்து உட்காந்து என்னென்ன பண்ணுவாங்க. அப்போ விஜய் அந்த செக்கு வைக்கும்போது அவங்க அதே மாதிரி திருப்பி வச்சுட்டு சொல்கிறாங்களா, அண்ணன் இது எங்கள் பொறுப்பு, ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், ஆட்டோ ஓட்டிட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், என்ன மக்கள் கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த ஏரியாவில் எம்எல்ஏ போனால் கூட அந்த மக்களை எந்திரிச்சு வணக்கம் சொல்ல மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க. நான் ஆட்டோவிலேருந்து இறங்கி போகிறேன், மக்களை எந்திரிச்சு இருந்து வணக்கம் சொல்கிறாங்க, அது நான் போடுற சாப்பாடுண்ணே, உங்கள் பேரில் நான் அது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தர் வாங்கலன்னும் போது யாருமே வாங்க மாட்டாங்க. இதுதாங்க தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள். கேட்டிங்களா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க கரூர் இன்சிடென்ட் அப்புறம் யாருமே காணமேன்ட்டு. இந்த கரூர் இன்சிடென்ட் முடிஞ்ச அப்புறமும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு அந்தந்த இடத்துல எங்கேயுமே நிற்கல. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் விலையில்லா விருந்தகம், இந்த ரொட்டு முட்டை பால் திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த இலவச பயிலகமாக இருந்தாலும் சரி, நடந்துகிட்டே இருக்குது. என்ன இடி பெஞ்சாலும் மழை பெஞ்சாலும் என்ன தடங்கள் வந்தாலும் அந்த இடத்துல ஒரு 4 பேர் இருப்பாங்க, மக்களுக்கு அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதாங்க ஒரு மினி கவர்மெண்ட்னே சொல்லலாங்க. விஜய் அண்ணா மக்கள் இயக்கம்ன்றது அது நம்ம மனசுலேருந்து போகாது. என்னதான் நம்ம தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியானாலும் அந்த விஜய் அண்ணா மக்கள் இயக்கம்ன்ற ஒரு பவர் இருக்குது பார்த்தீங்களா. மக்களுக்கு சேவை செஞ்சு என்ன வந்தாலும் நம்ம அதை நின்று செய்வோன்றதை அது இன்னும் நம்ம மனசுக்குள்ளே அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நான் இந்த ரொட்டி முட்டை பால் பண்ணுற ஆள், அப்போ நமக்கு தெரியும். நான் இப்போ ஜஸ்ட்டு ஈவினிங் டைமில் இந்த டியூஷன் விட்ற டைம்லலாம் அந்த சைடு போனேன்னா சின்ன சின்ன குழந்தைங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க, எனக்கு சாக்லேட் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த ப்ராசஸில் நடந்த அங்கே அந்த வீட்டில் இருக்கிற அவங்களோட பேரண்ட்ஸு அதெல்லாம் நம்ம கொடுக்குறது இந்த முட்டை ரொட்டி பால் இதெல்லாம் அவ்வளோ எக்ஸ்பென்ஸே கிடையாதுங்க. நான் சொன்ன மாதிரி 2000 ரூபா 2500 ரூபா 3000 ரூபாக்குள்ள தான் வரும் ஒரு 100 150 பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே பண்ணும்போது அந்த குழந்தைங்க நம்ம கூட இருக்கிற பாண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அது எங்கள் தலைவர் தளபதிக்கு தான் இது இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். இதை வழி நடத்துறதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ட்ராக்குன்னு சொல்லலாம். ட்ராக்கு போட்டு கொடுத்த எங்கள் கழக பொதுச் செயலர் ஆனந்த் சார், இதெல்லாம் அவங்க இந்த திட்டத்தெல்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தும்போது நாங்கள் கூட இவ்வளோ இம்பேக்ட் இருக்கும்னு நினைக்கல. ஸோ இதை செயல்படுத்தும் போது தான் நமக்கு அதோட பவர் என்னன்னு தெரிஞ்சுது. இப்போவே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்ட்டு. இது மக்களுக்கு தெரியப்படுத்துக்காக தான் இந்த வீடியோ நான் இவ்வளோ தெளிவாக பண்ணுறேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 128 இடத்துல பார்த்தீங்கன்னா வார்டு உறுப்பினர், மன்ற உறுப்பினர், அதே மாதிரி கவுன்சிலர்ஸு விஜய் நான் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது லோக்கல் பாடி எலெக்ஷனில் போட்டிட்டு ஜெயித்தோம். இந்த மாதிரி எந்த அரசியல் கட்சியும் ஜெயிச்சது கிடையாதுங்க. இந்த அரசியல் வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா அரசியல் வரத்துக்கு முன்னாடி சுழற்சியாக விஜயனோட முகத்தை காமிச்சு, அவர் வெளியே கூட வந்து பேசலை, அவரோட முகத்தை மட்டும் காமிச்சு விஜயன் மக்கள் இயக்கம் பேரில் பார்த்தீங்கன்னா 160 இடத்துல தான் நின்னோமே, அதில் 128 இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த இடத்துல திமுக போட்டிட்டுது, அதிமுக போட்டிட்டு, சீமான்ல கமலஹாசன் எல்லாருமே அந்த இடத்துல நின்னாங்க. அப்படி இருந்தும் 128 இடத்துல நம்ம ஜெயிச்சிருக்கோம். புதுக்கோட்டையோட கவுன்சிலர் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தோட மாவட்ட செயலாளர், வேலூரில், ராணிப்பேட்டையில் இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்லாம் நம்ம ஆளுங்க தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலைகள் தாங்க நம்ம மக்களுக்கு செய்கிற இடத்துல. இந்த 128 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் போட்டு விஜயன் அவர்கள் அந்த ஏரியா மக்களுக்கு என்னென்ன நடந்துட்டுருக்கு, ஸ்ட்ரீட் லைட்லேருந்து ரோட்லேருந்து அங்கே இருக்கிற விஷயங்கள், சாலை என்ன எப்படி இருக்குன்றது எல்லாமே டெய்லி வாட்ச் பண்ணி அந்த அளவுக்கு அது மூவ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதுதாங்க தலைவர். ஸோ தயவு செஞ்சு இது என்னோட ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட், தயவு செஞ்சு இதை மக்கள் மத்தியில் இந்த வீடியோ கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும், எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்துங்க. இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும், தமிழக அரசு பண்ணுற விஷயமும் தலைவர் விஜயனோட மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்குறீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். இதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு Roadside Ambanis பேர்லேயும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது. நம்ம டெய்லி அதில் ரீல்ஸ் கூட நிறைய போட்டுட்ருக்கோம், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஆரம்ப ஜோதி நடுநிலைப்பள்ளி மேலே இளஞ்சி செங்கோட்டை ஒன்றிய தலைமை தொண்டரணி தளபதி விஜய் பயிலகம் அதிலிருந்து நம்மளுக்கு டெய்லி டியூஷன் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வெற்றிகரமாக 77வது நாள் டியூஷன் நடந்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, தளபதி விஜய் தொண்டரணியிலேருந்து வார வாரம் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்க? ஞாயிற்றுக்கிழமை பால், முட்டை, ப்ரெட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் உங்களில் யாருக்காவது பர்த்டேனா அவங்க தான் வந்து கேக் வாங்கிட்டு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, தீபாவளிக்கு புத்தாடைகள், வெடி எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களை சிறப்பாக தீபாவளி கொண்டாட வச்சாங்க. ட்ரெஸ் கொடுத்தாங்க. அப்புறம் உங்களுக்கு வேண்டிய அந்த டியூஷனுக்கு வேண்டிய புக் வாங்கி கொடுத்துருக்காங்க, நோட் வாங்கி கொடுத்துருக்காங்க, பென் பென்சில் வாங்கி கொடுத்துருக்காங்க, அப்புறம் சார்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் எது தேவைனாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த டியூஷன் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்களுக்கு நம்ம சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கலாமா? Thank you so much. இன்றைக்கி நம்ம ஹோமில் உள்ள சேதுபதிக்கு பர்த்டே. அது நம்ம விஜய் தளபதி தொண்டரணியிலேருந்து வந்திருக்க சக்தி கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம். செலிப்ரேட் பண்ணலாமா?
தளபதியுடைய சொல்லுக்கிணங்க வேளச்சேரி பகுதி மேற்கு இளைஞரணி சார்பாக 12 பேர் அந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து இன்று தளபதி பயிலகம் ஆரம்பிக்கப்பட்டது. இதுவரை தமிழ்நாட்டில் சுமார் 200 இடத்துல தளபதி பயிலகம் ஆரம்பித்து ரொம்ப எல்லா இடத்துலையுமே ரொம்ப நல்லா நடந்து கொண்டு இருக்கிறது. மாணவர்கள் நாளுக்கு நாள் அதிகமாக மாணவ மாணவிகள் அதிகமாக அளவில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அட்டண்டன்ஸ் எடுக்கிறோம், புகார் பெட்டி வைக்கிறோம். அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவை பெற்றோர்களை அழைத்து இந்த டியூஷன் இரவு நேர பாடசாலையில் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் கேட்குறோம். அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரிட்டனாகவே எழுதி கொடுக்குறாங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா எங்களுக்கு பயனுள்ளதாக எங்களுடைய பசங்க வந்து கரெக்டாக 5:30 மணி ஆச்சுன்னா 5:15 5:30 ஆச்சுன்னா வந்துட்டு இது பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். தளபதிக்கு நாங்கள் நன்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னாவே இது கொடுத்துருக்குறாங்க. 99% ஆசிரியர்கள் மகளிர் தான் அந்த டியூஷனை வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இங்கேயும் மகளிர் தான் டீச்சரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்குது. ஆகவே இது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. அதற்கு தளபதி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், ஒன்றியம், நகரம், கிளை தலைவர்கள் எல்லோரும், பகுதி, வட்டம் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் தளபதி சார்பாக அவர்களுக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சார்,
எவ்வளோ பயிலகம் இந்த மாதிரி திறந்துருக்கோம் தமிழ்நாடு முழுவதும்?
அதான் சார் 200 கிட்ட திறந்துட்டோம்.
200 திறந்துட்டோம். இன்னும் எவ்வளோ?
இப்படியே இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தாம்பரத்தில் இன்னைக்கு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அங்கே இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் தினந்தோறும் ஒன்று ஆரம்பிச்சிக்கினே தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்குன்னு தனியாக நாங்கள் ஒரு குரூப் வச்சுருக்கிறோம். டெய்லி அதை வாட்ச் பண்ணுவோம். என்ன ஏது கிளாஸ் எடுக்கிறது, அட்டண்டன்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அடுத்த இலவச சட்ட ஆலோசனை மையம் தொடங்க போகிறோம்.
நாளைக்கு சாயங்காலம் ஆரம்பிக்க நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்.
நாளை தொடங்க போகிறோம். அமைப்பா கட்டமைச்சுக்கிட்டே இருக்கோம். அடுத்து சட்ட முறையில கொண்டு வந்திருக்கோம். என்ன பண்ண போறோம் அடுத்த சட்டங்கள் மூலமா என்னென்ன உதவிகள் பண்ண போறோம்?
அதுதான் நாளைக்கு ஆரம்பிச்சிட்ட பிறகு அதுக்கு என்னென்ன செய்ய போறோன்றதெல்லாம் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன்.